தவெக மாநாட்டில் நடந்த அசம்பாவிதம். ஒரு நொடியில் தப்பித்த உயிர்கள். பாரப்பத்தியில் பரபரப்பு. மதுரை தவெக மாநாட்டிற்காக 100 அடி கொடிக்கம்பம் நிறுவும் போது கார் மீது விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. நல்வாய்ப்பாக காரில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக கொடிக்கம்பத்தை சுற்றி பவுன்சர்கள் நிற்க வைக்கப்பட்டதோடு பாதுகாப்பு பணிகளும் பலப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை மதுரை அருகே பாரப்பத்தியில் நடக்க உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை தவெக நிர்வாகிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். சுமார் 500 ஏக்கரில் மாநாட்டு திடல் தயார் நிலையில் உள்ளது. அதேபோல் நிர்வாகிகள் வரும் வாகனங்களை நிறுத்துவதற்காக பிரத்யேகமாக 6 பார்க்கிங் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மொத்தமாக 1.5 லட்சம் இருக்கைகள் மாநாட்டு திடலில் போடப்பட்டுள்ளது. அதேபோல் விஜய் நடந்து வந்து தொண்டர்களை பார்ப்பதற்கான ஏற்பாடுகளும் முடிந்துள்ளன. கொள்கை தலைவர்களுக்கான பேனர்கள், தவெக கொடி உள்ளிட்டவை நடப்பட்டுள்ளது. அதேபோல் நாளை தவெக தலைவர் விஜய் மாநாட்டு திடலில் தவெக கொடியை ஏற்றி வைத்து மாநாட்டை தொடங்கி வைக்க உள்ளார். இதற்காக 100 அடியில் கொடிக்கம்பம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாநாட்டின் முன்பகுதியில் கிரேன் மூலமாக கொடிக்கம்பத்தை நடும் பணிகள் செய்யப்பட்டு வந்தன. ஆனால் திடீரென கிரேன் மற்றும் கொடிக்கம்பம் ஆகியவற்றை இணைக்கும் பெல்ட் கழன்றது. இதனால் கொடிக்கம்பம் சரிய தொடங்கியுள்ளது. உடனடியாக அங்கிருந்த அனைவரும் பதறி ஓடினர். தொடர்ந்து கொடிக்கம்பம் சாய்ந்து அங்கு நின்றிருந்த தவெக நிர்வாகி ஒருவரின் கார் மீது விழுந்தது. இனோவா கார் மீது விழுந்ததில் அதன் மேல் பாகம் மொத்தமாக நொறுங்கியது. இந்த கொடிக்கம்பத்தின் எடை மட்டும் 10 டன் ஆகும். விஜய் கொடியேற்றவிருந்த கொடிக்கம்பம் சரிந்து விழுந்தது அக்கட்சி நிர்வாகிகளிடையே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதேபோல் கொடிக்கம்பம் விழுந்ததில் நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. கொடிக்கம்பத்தை நிறுவ ஒரே ஒரு ரோப் மட்டுமே பயன்படுத்தியதுதான் இந்த விபத்திற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. மேலும் தவெக கொடிக்கம்பம் விழுந்த காரை உடனடியாக அக்கட்சி நிர்வாகிகள் பதாகைகளை கொண்டு மூடினர். தவெக பொதுச் செயலாளர் bussy anand அங்கிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. தற்போது கொடிக்கம்பத்தை அங்கிருந்து அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேபோல் கூடுதல் பாதுகாப்புடன் தவெக நிர்வாகிகள் பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே காளீஸ்வரன் என்ற கல்லூரி மாணவன் தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கு வரவேற்கும் விதமாக பேனர்கள் வைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக கொடிக்கம்பியின் மீது மின்சாரம் பாய்ந்து கல்லூரி மாணவன் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரே நாளில் 2 அசம்பாவித சம்பவம் அரங்கேறியது தவெக தொண்டர்கள் மத்தியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.